கவிதைப் பேழை ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழில் இயல் 1 கவிதை பேழையில் வயலும் வாழ்வும் பார்த்துட்ருக்கோம். ஸோ முதல்ல நம்ம இதை பார்க்கலாம். நுழையும் முன் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் இதில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு உலகில் பல வகையான தொழில்கள் நடைபெறுகின்றன. அவற்றுள் பசி தீர்க்கும் தொழிலாகிய உழவுத் தொழில் முதன்மையானதாகும். நிலத்தை தெரிவு செய்தல், நாற்று பறித்தல், நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், அறுவடை செய்தல், போரடித்தல், நெல் பெறுதல் ஆகியன உழவுத் தொழிலின் செயல்பாடுகளாகும். இவற்றை பற்றிய நாட்டுப்புற பாடல் ஒன்றை அறிவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு வயலும் வாழ்வும், ஒரு நெல் வந்து எப்படி கிடைக்கிது, எப்படி இடத்த பார்த்து நாற்று நட்டு நடவு செஞ்சு விவசாயம் பண்ணி நம்ம நெல் கிடைக்கிறது ஒரு நாட்டுப்புற பாடல் கொடுத்துருக்காங்க. இது மூலிமா நம்ம பார்க்க போகிறோம். நாட்டுப்புற பாடல் வந்து ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். உங்களுக்கு சைடில் பிக்சரும் கொடுத்துருப்பாங்க. படிக்கிறேன், கவனிச்சிட்டே வாங்க. நீங்களும் கூட சேர்ந்து ஹம்மிங் பண்ணாலும் ஓகே, படித்தாலும். ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏலேலங்கடி ஏலேலோ ஏலேலங்கடி ஏலேலோ, ஒன்னரை குழி நிலமும் பார்த்து ஏலேலங்கடி ஏலேலோ ஏலேலங்கடி ஏலேலோ, சீலையெல்லாம் வரிஞ்சு கட்டி ஏலேலங்கடி ஏலேலோ ஏலேலங்கடி ஏலேலோ, சேத்துக்குள்ளே இறங்குறாங்க ஏலேலங்கடி ஏலேலோ ஏலேலங்கடி ஏலேலோ, நாத்தெல்லாம் பிடுங்கையில் ஏலேலங்கடி ஏலேலோ, நண்டும் சேர்த்து பிடிக்கிறாங்க ஏலேலங்கடி ஏலேலோ ஏலேலங்கடி ஏலேலோ, ஒரு சாணுக்கு ஒரு நாற்று தான் ஏலேலங்கடி ஏலேலோ, ஓடியாடி நட்டோமையா ஏலேலங்கடி ஏலேலோ ஏலேலங்கடி ஏலேலோ, மடமடனு மடவழியே ஏலேலங்கடி ஏலேலோ, மண் குளிர தண்ணீர் பாயி ஏலேலங்கடி ஏலேலோ ஏலேலங்கடி ஏலேலோ, சாலு சாலா தாளு விட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, நாலு நாளா வளருதம்மா ஏலேலங்கடி ஏலேலோ ஏலேலங்கடி ஏலேலோ, மணி போல பால் பிடித்து ஏலேலங்கடி ஏலேலோ ஏலேலங்கடி ஏலேலோ, மனதையெல்லாம் மயக்குதம்மா ஏலேலங்கடி ஏலேலோ ஏலேலங்கடி ஏலேலோ, அறுப்பறுக்க ஆளுக்கெல்லாம் ஏலேலங்கடி ஏலேலோ, ஆளு பணம் கொடுத்து வாரான் ஏலேலங்கடி ஏலேலோ ஏலேலங்கடி ஏலேலோ, சும்மாடும் தேர்ந்தெடுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, சுறுசுறுப்பாய் கொண்டு போனார் ஏலேலங்கடி ஏலேலோ ஏலேலங்கடி ஏலேலோ, கிழக்கத்தி மாடெல்லாம் ஏலேலங்கடி ஏலேலோ, கீழே பார்த்து மிதிக்குதையா ஏலேலங்கடி ஏலேலோ ஏலேலங்கடி ஏலேலோ, கால்படவும் கதிரு பூரா ஏலேலங்கடி ஏலேலோ, கலழுதையா மணிமணியா ஏலேலங்கடி ஏலேலோ ஏலேலங்கடி ஏலேலோ.
தொகுப்பாசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா கி.வா. ஜெகநாதன். ஸோ இவர் தான் வந்து இந்த பாடல் வந்து தொகுத்துருக்கிறார், இந்த நாட்டுப்புற பாடல். நாட்டுப்புற பாடல் அப்படிங்கிறது வயல்வெளியில் அவங்க சலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக அவங்களா பாடக்கூடிய ஒரு பாடல் தான் நாட்டுப்புற பாடல். ஸோ இந்த பாடலோட அர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு படிச்சிருக்கும் போதே ஈஸியாக புரிஞ்சிருக்கும். ஸோ ஓடைகள்லாம் நீர்நிலைகள்லாம் தாண்டி போய் ஒரு நிலத்தை பார்க்குறாங்க. அது 1.5 குழி நிலம்னு சொல்லிக்கிறாங்க. குழி அப்படிங்கிறது 3 குழி சேர்ந்தால் ஒரு செண்டு. ஸோ ஒரு 1.5 குழி நிலம் பார்த்து சீலையெல்லாம் வரிஞ்சு கட்டி சேத்துக்குள்ளே இறங்குறாங்க. எதுக்காக? நாற்று நடுறதுக்காக. நாற்றையெல்லாம் பிடுங்கையிலே, அந்த நாற்றெல்லாம் எடுக்கும் போகும்போது நண்டும் சேர்த்து பிடிக்கிறாங்க. வயலில் வந்து நண்டு இருக்கும், அந்த நண்டெல்லாம் பிடிக்கிறாங்க. அடுத்து வந்து ஒரு சாணுக்கு ஒரு நாற்று தான். ஒவ்வொரு நாற்றுக்கும் இன்னொரு நாற்றுக்கு இடையில வந்து ஒரு ஜான் கேப் அந்த அளவு வந்து வச்சு நடுறாங்க. ஓடி ஆடி நட்டோமையா, ஓடி வேக வேகமாக அந்த ஒரு ஜான் கேப் விட்டு கேப் நட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மடமடனு மடை வழியே மண் குளிர தண்ணீர் பாய. ஸோ அந்த மடை தண்ணி வரதுக்கான மடைகள்லாம் அமைச்சு தண்ணீர் பாய விடுறாங்க. அந்த மண் வந்து நாற்று நட்ட அந்த மண் வந்து குளிர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து சாலு சாலாக தாளி விட்டு நாலு நாளாக வளருதம்மா. அப்படி விதைத்த நெல் பயிர்களெல்லாம் நல்லா வந்து அந்த முத்தி மணிகள்லாம் முத்தி நல்லா வளர்ந்துட்டு வருது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மணி போல் பால் பிடித்து மனதை எல்லாம் மயக்குதம்மா. அந்த முத்திய நெற்கதிர்களெல்லாம் நல்லா பால் பிடிச்சி அந்த தரை தாழ்ந்து கீழே அந்த அளவுக்கு நல்லா கதிர் வந்திருக்கு. அது பார்க்க எப்படி இருக்காம மனசுக்கு வந்து ஒரு நல்ல இன்பமாக இருக்குது. அடுத்த லைன் பார்த்தோன்னா அறுப்பறுக்க ஆளுக்கெல்லாம் ஏழை எங்கடி ஏழையிலும் ஆளு பணம் கொடுத்து வரான். ஸோ இப்படி விளைஞ்ச நெல்லெல்லாம் வந்து என்ன பண்ணணும், இப்போ அறுவடை பண்ணணும். அப்படி அறுவடை பண்ணுறவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பணம் கொடுத்துட்டு வராங்க. அடுத்து சும்மாடும் தேர்ந்தெடுத்து சுறுசுறுப்பாய் கொண்டு போனார். சும்மாடும் தேர்ந்தெடுத்து சுறுசுறுப்பாய். சும்மாடுனா ஒன்றும் இல்லை, தலைக்கு இந்த மாதிரி துணியை வச்சு ரவுண்டாக கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி தலைக்கு வந்து ரவுண்டாக கட்டி அது மேலே தான் அந்த நெல்லை வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு பேர் தான் சும்மாடு. அது மாதிரி கொண்டு போகிறாங்க. எங்கே கொண்டு போகிறாங்கன்னா அதை வந்து அறுவடை இது பண்ணுறதுக்கு, நெற்கதிர் அடிக்கிறதுக்கு. ஸோ கிழக்கத்தி மாடெல்லாம் கீழே பார்த்து மிதிக்குதையா. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை இது பண்ணது போக மாடு வந்து மிதித்து இது பண்ணுறாங்க, பூரடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து கால் படவும் கதிர் பூரா கழலுதையா மணிமணி. அந்த மாதிரி மாடுகளோட கால்லாம் பட்டு அந்த மணி கதிர் இந்த நெல்மணிகள்லாம் வெளியில் வருது. அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஒரு இடத்த பார்த்து அந்த இடத்துல வந்து சேத்துக்குள்ளே இறங்கி நடவு நட்டு விவசாயம் பண்ணி கூலி கொடுத்து அதை வந்து எப்படி நெல்லில் வந்து அரிசி எதை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த நாட்டுப்புற பாடலில் இருக்குது. ஸோ இந்த வயலும் வாழ்வும்ல இதுதான் உங்களுக்கு இங்கே பொருளாகவும் கொடுத்துருப்பாங்க. பாடலின் பொருள் பார்த்திங்கன்னா நம்ம சொன்னது தான் இருக்கும். சிம்பிளாக நம்ம பேச்சு வழக்கில் சொல்லியிருப்போம், அதை தான் இங்கே உரைநடை வழக்கில் சொல்லியிருப்பாங்க. உழவு செய்யும் மக்கள் ஓடையை கடந்து சென்று ஒன்றரை குழி நிலத்தை தேர்ந்தெடுத்தனர். பெண்கள் புடவையை இறுக்க கட்டி நடவு செய்ய வயலில் இறங்கினர். நாற்று பறிக்கும் போது ஆண்களும் பெண்களும் வயல் வரப்பில் உள்ள நண்டுகளை பிடித்தனர். ஒரு சாணுக்கு ஒரு நாற்று வீதம் சுறுசுறுப்பாக நட்டனர். நடவு நட்ட வயலின் மண் குளிருமாறு மடை வழியே நீர் பாய்ச்சினர். நட்ட நெற்பயிர்கள் வரிசையாக வளர்ந்து செழித்தன. பால் பிடித்து முற்றிய நெல்மணிகள் மனம் மயங்குமாறு விளைந்தன. அறுவடை செய்யும் ஆட்களுக்கு பணம் கொடுத்தனர். அறுவடை செய்த நெல் தாள்களை கட்டுக்கட்டுகளாக கட்டி தலைக்கு சும்மாடு வைத்து தூக்கிச் சென்று களத்தில் சேர்த்தனர். கதிரடித்த நெல் தாள்களை கிழக்கத்தி மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்தனர். மாடுகள் மிதித்த நெற்கதிரிலிருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. ஓகேங்களா? ஸோ இதில் தான் இருக்கும். இதுதான் பாடலின் பொருள். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா பாடலும் பார்த்துருப்போம், பாடலோட பொருளும் பார்த்துருப்போம். அடுத்த வீடியோவில் மீதி இருக்கக்கூடிய சொல்லும் பொருள், நூல்வெளி, மதிப்பீடெல்லாம் பார்க்கலாம். நன்றி.